வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். அதுவும் அளவு ப்ளவுஸ் வச்சு அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுகளை நான் அளந்து எப்படி கட் பண்ணி காமிக்கிறேன் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ நான் வந்து கட் பண்ணுறதுக்காக ஒரு சிங்கிள் ப்ளவுஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஃபுல் வாயில் ப்ளவுஸ் தான், 1 மீட்டர் அளவுக்கு இருக்குது. அதோட அளவுக்கு வந்து நான் அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த ப்ளவுஸில் அளந்து நான் அதுக்கப்புறமா இதில் எப்படி கட் பண்ணுவேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த மாதிரி பிட்டு துணியெல்லாம் எடுக்கும்போது அதில் வந்து பிரிண்ட் வந்து பண்ணியிருப்பாங்க. அந்த எழுத்து பகுதி வந்து நமக்கு கைப்பகுதி வராத அளவுக்கு, அதுவும் உடம்பு பகுதியிலையும் முன்பக்கத்துக்கும் இல்லை அப்படின்னா ஆம்கூல் பகுதியில் கழிஞ்சு போகிற மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் கவனித்து அதை கட் பண்ணணும். அதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போவும் நான் வந்து உங்களுக்கு மடித்து காமிக்கிறேன், எப்படி மடிக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். அந்த ப்ளவுஸ் வந்து நான் நாலாக மடித்து போட்டு தான் கட் பண்ண போகிறேன். நேர் பீஸ் ப்ளவுஸ் தான். அதனால் கிராஸ் பீஸ் இந்த மாதிரி கட் பண்ண முடியுமா அப்படிங்கிறத கேட்காதீங்க, கண்டிப்பாக முடியாது. கிராஸ் பீஸ் வந்து நம்ம தனித்தனியாக தான் கட் பண்ணி ஆகணும். இது வந்து நேர் பீஸ் ப்ளவுஸ் தான், நாலாக மடித்து போட்டு கட் பண்ண போகிறேன். இப்போ நான் வந்து முதல்ல அளவுக்கக்கூடிய அளவுகள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ப்ளவுஸை சரியாக எடுத்து வச்சுட்டு பின்பகுதியில் வந்து பார்க்க, பின்பகுதியில் இந்த பகுதி ஒரு பக்கம் ஆம்கோல் பகுதியிலேருந்து இன்னொரு பக்கம் வரைக்கும் நம்ம வந்து டேப் வச்சு பார்க்கும்போது 19.5 இருக்குது. இந்த 19.5 ரெண்டாக பிரித்தோம் அப்படின்னா 9.75 வருது. இப்போ நம்ம வந்து பின்பக்கம் அளந்த அளவுகள் மட்டும் இல்லை, முன்பக்கமும் ஒரு டைம் அளந்துடலாம். இந்த உள்பகுதியில் வந்து தையல் இருந்து போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அந்த தையல் போட்டிருக்க இடத்துலேருந்து உள்பகுதியில் அந்த ஊக்குப்பட்டி எந்த இடத்துல இருக்கோ அது வரைக்கும் டேப் வச்சு அளந்து பார்க்கலாம். இதில் வந்து 9.5 இன்ச்சு வருது. இப்போ நம்ம வந்து ஒரு 9.5 இன்ச்சு நார்மலாக வச்சுக்கிடலாம். அப்படி இல்லைன்னா 9.75 கூட வச்சுக்கிடலாம், பிரச்சனை இல்லை. அது கூட ஒரு 1.5 இன்ச்சு அதிகமாக நம்ம சேர்த்து கட் பண்ணணும். நார்மலாக நம்ம வந்து தையலுக்கு போக எக்ஸ்ட்ரா விடக்கூடிய கிளாத்து தான் இது. நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக 1.5லேருந்து 1.75 வரைக்குமே விட்டு கட் பண்ணலாம். ஏன்னா ஒரு சில நேரங்களில் நம்ம வந்து சரியாக அளக்கலை அப்படின்னா துணி குறவாக மார்க் பண்ணி வச்சுட்டோன்னு வைங்க, கடைசியில் தச்சு எடுக்கும்போது கம்மியான துணி தான் நமக்கு வெளிப்பகுதியில் வரும். அதனால் புதுசாக தைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா கூட விட்டு நம்ம வந்து துணிகள் வந்து கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ நான் வந்து 9.5 இன்ச்சு கணக்கு பண்ணிவிட்டு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து நான் வந்து சேர்த்து இதில் அளந்து கட் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ ஒரு பக்கத்தில் இருந்த அந்த விளிம்பு பகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து அப்படியே நேராக நீள பகுதியாக அப்படியே வந்து மடித்து போட்டிருக்கேன். இன்னொரு பக்கம் வந்து கை கட் பண்ணுறதுக்காக விட்டுருக்கேன். இதில் பாருங்கள், மேலே அந்த எழுத்து இருக்கக்கூடிய பகுதி இருக்குது பாருங்கள், இதில் தான் நான் வந்து அளக்க போகிறேன். இதில் கரெக்டாக ஒரு 11 இன்ச்சுக்கு நான் அந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுக்கிறதுல டேப் வச்சு அளந்துட்டு 11 இன்ச்சு கீழேருந்து மேலே வரைக்கும் நீளமாக மடித்து போட்டிருக்கேன் இல்லையா, அதை வந்து எல்லா இடமும் வந்து அளந்து எடுத்துக்கிட போகிறேன். 11 இன்ச்சு இருக்குது. இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். எப்போவுமே நம்மளுக்கு வந்து ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய அளவு கடைசி வரைக்கும் இருக்குது அப்படின்னு செக் பண்ணிவிட்டு கட் பண்ணணும்.
ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வந்து கட்டிங் வீடியோ, ஸ்டிச்சிங் வீடியோ எல்லாமே போட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க. ஒரு சில காரணங்களால் என்னால் வந்து வீடியோஸ் எடுக்கவும் அப்லோட் பண்ணவும் முடியாமல் இருந்தது. இனிமேல் வந்து தொடர்ந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண முயற்சி பண்ணுறேன். இப்போ மேலேருந்து கீழே வரைக்குமே நான் வந்து மடித்து போட்டிருந்த இடத்த அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இதுக்கப்புறமா நம்ம இப்போ நீளமாக கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதை அப்படியே வந்து இன்னொரு மடிப்பு நான் வந்து மேலே மடிச்சு விட போகிறேன். அந்த மாதிரி மடிக்கும்போது நம்மளுக்கு வந்து கீழே 2 பீஸ், மேலே 2 பீஸ் வரும், மொத்தம் 4 பீஸ் வரும். இதுதான் 4 மடிப்பில் வந்து கட் பண்ணுறது. இப்போ நான் வந்து அந்த எழுத்து பகுதியை காமிச்சேன் பார்த்தீங்களா, அது வந்து கரெக்டாக அந்த அக்குள் பாயிண்ட்டுக்குள்ளே வந்துடும். நம்ம அந்த ஆம்குள் ரவுண்டு வந்து வெட்டி களி எடுப்போம்ல, அந்த இடத்துல வந்து அந்த எழுத்து பகுதி வந்துடும். அப்படி இல்லைனாலும் நம்மளுக்கு அந்த எழுத்து பகுதி வந்து வர்ற பகுதியை முன்பக்கத்துக்கு வர்ற மாதிரி போடுங்க. பின்பக்கம் அந்த முதுகுலலாம் தெரிஞ்சது அப்படின்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ நான் நாலாக மடித்து போட்டதுக்கப்புறமா மறுபடியும் ப்ளவுஸை வந்து எடுத்து அளவுகள் எல்லாமே எடுத்துக்கிட போகிறேன். பின்பக்கம் உயரம், மொத்த உயரம் வந்து 14 இன்ச்சு. அதுக்கப்புறமா பின் கழுத்தோட உயரம் 9 இன்ச்சு, முன் கழுத்து உயரம் 6 இன்ச்சு, ஷோல்டர் வந்து 2.25 இன்ச்சும் ஒரு புள்ளியும் இருக்குது. இப்போ இதெல்லாம் நான் வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். அடுத்தது முக்கியமான ஒரு அளவு, இந்த ஆம்குள் ரவுண்டு. நிறைய பேருக்கு மிஸ்டேக் வரக்கூடியது இதுதான். நல்லா நிறைய துணிகள் தைச்சாலுமே இந்த ஆம்குள் ரவுண்டு எந்தெந்த ப்ளவுஸுக்கு எப்படி போடுறது அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகமாக இருக்கும். ஆம்குள் ரவுண்டை நம்ம இந்த மாதிரி டேப் வச்சு அழகாக அளந்துக்கிடலாம். அதுவும் 5 இன்ச்சு இருந்தது, நான் அளந்து எடுத்துட்டேன். அடுத்தது நம்ம வந்து எடுத்த அளவுகளை இந்த ப்ளவுஸில் வந்து மார்க் பண்ணணும். இப்போ நாலாக மடித்து போட்டிருக்கேன் இல்லையா, மேல் பகுதியில் வந்து நமக்கு உயரம் சரியாக இருக்குதா அப்படின்ட்டு செக் பண்ணலாம். கீழே இருக்கக்கூடிய அந்த 2 பீஸுமே வந்து நீளமாக இருக்கும். மேலே நம்ம மடித்து போட்டோம் பாருங்க, அந்த பீஸ் மட்டும்தான் நம்ம உயரத்தை வந்து கரெக்டாக மார்க் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ நான் வந்து 14 இன்ச்சு உயரம் இருந்ததில்ல, அது கூட 2 இன்ச்சு சேர்த்து 16 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். நான் மடித்து போட்டிருந்த அளவு வந்து கரெக்டாக இருந்தது. நம்ம கிளாத் வந்து வேஸ்ட் ஆகாத அளவுக்கு இந்த மாதிரி மடித்து போட்டு எடுத்துக்கிடலாம். இப்போ வெளிப்பக்கத்துலேயே நான் வந்து 16 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்கேல் வச்சு நீங்கள் நேரே கோடு போடுறதா இருந்தாலும் போடலாம். நான் டேப் வச்சே கோடு வந்து க்ளீனாக போட்டுருவேன். நேரே கோடு வந்து மார்க் பண்ணி விட்டுட்டேன். அடுத்தது வந்து நம்ம நெக்கோட அளவுகள் வந்து இதில் மார்க் பண்ணிடலாம். ஒரே ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், நெக்கோட அகலம் வந்து அளக்கவே இல்லை. அதை நான் எப்படி அளக்கணும் அப்படிங்கிறதே காமிக்கிறேன். இப்போது இந்த மாதிரி நம்ம ஊக்குப்பட்டி தைச்ச இடம் இருக்குது பார்த்திங்களா, வலது பக்கம் இடது பக்கம் மாற்றி மாற்றி தைப்போம். இப்போ நான் வந்து இடது பக்கம் தான் ஊக்குப்பட்டி தைச்சது இருக்குது. அந்த இடது பக்கத்தில் இந்த மாதிரி மேலே வச்சு அளந்துக்கிட்ட போகிறேன். இப்படி அளக்கும்போது நம்மளுக்கு அந்த கழுத்தை வந்து இப்படி டேப் வச்சு மடித்து பார்க்கும்போது கரெக்டான அளவுகள் வந்து இந்த இடத்துல வந்துடும். 2.5 இன்ச்சு இருக்குது. இந்த 2.5 இன்ச்சை நான் அப்படியே வந்து இந்த ஷோல்டரோட மடிப்பு பகுதி இருக்குது பார்த்திங்களா, இதில் மார்க் பண்ணிக்கிட போகிறேன். 2.5 இன்ச்சு நெக்கோட அகலம். அதுக்கப்புறமா முன்கழுத்தோட உயரம் வந்து 6 இன்ச்சு, அது கூட 1/4 இன்ச்சு சேர்த்து 6.25 இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். கீழேயும் 2.5 இன்ச்சு அகலத்தை மார்க் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ் வந்து வரைஞ்சி விட்டுக்கிட போகிறேன்.
இந்த பாக்ஸுக்கு உள்ளே தான் நமக்கு தேவையான வடிவத்தை வந்து வரைஞ்சிக்கிட போகிறோம். கழுத்தோட அகலம் வந்து மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க, அதில் இருந்து வெளிப்பகுதியில் ஒரு 3 இன்ச்சும் ஒரு புள்ளியை நான் வந்து மார்க் பண்ணிவிட போகிறேன். இது எதுக்காக அப்படின்னா நார்மலாக வந்து 2.25 இன்ச்சும் ஒரு பாயிண்ட்டாக இருந்தது, அது கூட 3/4 இன்ச்சு சேர்த்து 3 இன்ச்சும் ஒரு பாயிண்ட்டை நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா ஆம்குளோட உயரம் வந்து 5 இன்ச்சு மார்க் பண்ணி அதுலேயும் ஒரு கோடு போட்டிருக்கேன். சென்டரில் அந்த 5 இன்ச்சு உயரத்தில் சென்டரில் ஒரு கோடு போட்டிருக்கேன். அது வந்து 2.5 இன்ச்சு அளவு வரும். அது எதுக்காக அப்படின்னா அந்த ஆம்குள் ரவுண்டோட வளைவு வந்து சரியாக வர்றதுக்காக. அதுக்கப்புறமா வெளிப்பக்கத்தில் அந்த 5 இன்ச்சு மார்க் பண்ணி நம்ம வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி வரைஞ்சி விட்டுட்டு ஒரு 1.25 இன்ச்சுக்கு அந்த கார்னரில் நம்ம வந்து மார்க் பண்ணி ஒரு புள்ளி வச்சிடலாம். வச்சுட்டு ஏற்கனவே சென்டரில் ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணி விட்ருக்கோம் இல்லையா, அதில் இருந்து அந்த வளைவு அப்படியே நம்ம போட்டோம் அப்படின்னா வளைவு வந்து கரெக்டாக வரும். அதுக்கப்புறமா அதுக்கு உள் பகுதியிலே ஒரு 1/2 இன்ச்சு அளவுக்கு ஒரு மார்க் வந்து நல்லா வளைவாக பண்ணி விட்டுறலாம். நம்ம வந்து முதல்ல 4 பீஸை சேர்த்து கட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் முன்பகுதிக்கு மட்டும் 2 பீஸை எடுத்து கட் பண்ணுவோம், கைக்குழி கட் பண்ணுறது. அடுத்தது அந்த முன்கழுத்து உயரம் நம்ம வந்து மார்க் பண்ணியிருந்தோம் பாருங்கள், அதுக்கு 1/4 இன்ச்சுக்கு கீழே ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். அந்த இடத்துல இருந்து நம்மளோட அந்த ஊக்கு பட்டி இருக்கு இல்லையா, அதை எடுத்து வச்சுட்டு பட்டி ஜாயிண்ட் ஆகிருக்க இடத்துல ஒரு மார்க்கு. அதுக்கப்புறமா ஷோல்டர் இருக்குது பாருங்க, அந்த ஷோல்டர் நல்லா வந்து உள் பக்கமாக பார்த்து எடுத்து வச்சுட்டு அதை நம்ம உள் பக்கத்தில் டாட் பிடிச்சிருப்போம் பாருங்கள், மெயின் டாட்டு. அந்த டாட்டு கரெக்டாக அப்படி பிடிச்சி வச்சுட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த டாட் வந்து முடிகிற இடத்துல ஒரு மார்க் பண்ணணும். இதுதான் நம்ம அந்த மார்போட உயரம், டாட்டெல்லாம் பிடிக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அந்த மடிப்பு பகுதியில் ஒரு மார்க் பண்ணோம் பாருங்கள், ஊக்குப்பட்டி வச்சு. அந்த மார்க்கிங்குக்கும் சென்டரில் பண்ணியிருக்க மார்க்கிங்குக்கும் 1 இன்ச்சு வித்தியாசம் வரும். இதில் வந்து 12.75 இருந்தது சென்டரோட உயரம். ஊக்குப்பட்டி இருந்த இடத்துல வந்து 10.75 இருந்து அதில் 1 இன்ச்சு கூடுதலாக சேர்த்து 11.75 மார்க் பண்ணியிருக்கேன். சென்டரில் 12.75. அதே மாதிரி அந்த இடுப்பு பகுதியிலையும் 11.75 வந்து மார்க் பண்ணியிருக்கேன். நமக்கு எப்போவுமே வந்து மார்பு பகுதி வருது இல்லையா, அதிலேருந்து உள்பக்கம் வெளிப்பக்கம் ரெண்டு பக்கத்துலையுமே 1 இன்ச்சு அளவு வந்து கம்மியாக வரும். அதை அப்படியே நம்ம வந்து ஒரு போட் மாதிரி வரைஞ்சி விட்டுட்டு பட்டியோட அளவுகளை வந்து மார்க் பண்ணிக்கிடலாம். அடுத்து நம்ம ஏற்கனவே வந்து 16 இன்ச்சு உயரத்தில் ஒரு மார்க் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்க, அந்த அளவுகளில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்தது பட்டியை வந்து 2 பீஸ் மேலேருந்து 2 பீஸை மட்டும்தான் கட் பண்ணியிருக்கேன். 4 பீஸையும் சேர்த்து கட் பண்ணிடக்கூடாது. இப்போ நம்ம ஆம்குள் ரவுண்டு வந்து கட் பண்ணும்போது 4 பீஸும் சேர்த்து முதல்ல ஒரு மார்க்கு ரவுண்டு வந்து போட்டிருந்தோம் பாருங்க, அதில் வந்து கட் பண்ணணும். அடுத்தது மேலே இருக்கக்கூடிய அந்த 2 பீஸ் மட்டும் எடுத்துக்கிடணும். ஏன்னா இது வந்து முன்பகுதி. இதை எடுத்துட்டு அந்த இடத்துல ஒரு அரை இன்ச்சுக்கு வளைவு வந்து போட்டு வச்சுருந்தோம் பாருங்க, அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடலாம்.
இப்போ நம்ம வந்து முன்கழுத்தோட வளைவு இருக்குது பாருங்கள், அதையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். நமக்கு எந்த அளவுக்கு அகலம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இந்த இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் வெளிப்பக்கமாகவோ உள் பக்கமாகவோ அந்த மார்க்கிங் வந்து பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நெக் வந்து விரும்பிய வடிவத்தில் கட் பண்ணிடலாம். இப்போ முன்பக்கம் கழுத்து கட் பண்ணியாச்சு. கடைசியில் பின் கழுத்து வந்து கட் பண்ணிடலாம். 9 இன்ச்சு பின் கழுத்தோட உயரம் இருந்து அது கூட 1/4 இன்ச்சு சேர்த்துட்டு 9.25 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். நெக்கோட அகலம் வந்து 2.5 இன்ச்சு 2.5 இன்ச்சு மார்க் பண்ணி மேலேருந்து கீழே வர நேரே ஒரு கோடு போட்டு பாக்ஸ் வந்து வரைஞ்சி வச்சுக்கிடலாம். அதே மாதிரி தான் நம்ம முன்கழுத்துக்கு ரவுண்டு வந்து போட்டு மார்க் பண்ண பாருங்க, அதே மாதிரி பின் கழுத்துக்கும் ரவுண்டு வந்து போட்டு மார்க் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை வந்து கட் பண்ணிவிட வேண்டியது தான். நான் உங்களுக்கு வந்து எங்கேயுமே ஸ்பீட் பண்ணலை, நான் கட் பண்ணதை அப்படியே வந்து எடுத்து உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன். எந்த இடத்துல சந்தேகம் இருந்தது அப்படின்னா கமெண்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான விளக்கம் வந்து அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். இப்போ எல்லாமே கழுத்து பகுதி எல்லாமே கட் பண்ணியாச்சு. பின்பக்கம் நம்ம மடித்து தைக்கக்கூடிய உயரம் இருக்குது பாருங்கள், அதை வந்து நான் மார்க் பண்ணாமல் விட்டுட்டேன். இதில் வந்து வெளிப்பக்கத்தில் ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி அதில் ஒரு சின்ன கட் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம முன்பகுதியில் மெயினாக பார்க்கக்கூடிய விஷயம் வந்து இந்த டாட் பிடிக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அளவுகள் வரும். இப்போ நம்ம இதை வந்து எப்படி அளவு ப்ளவுஸில் அளக்கணும் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இந்த மாதிரி அளவு ப்ளவுஸோட மேல் பகுதி எடுத்து வச்சுடுங்க. ஊக்குப்பட்டி தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். மெயினாக அந்த இடத்துல தான் அளவுகள் வந்து துல்லியமாக வரும். இப்படி நம்ம வந்து இந்த ஊக்குப்பட்டியிலேருந்து டாட்டோட சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா 3.75 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டும் இருக்குது. அதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. சென்டர்லேருந்து நம்ம உள்பகுதியில் அந்த டாட்டோட உயரத்தை அளக்கணும், டாட்டோட அகலத்தை அளக்கணும். அதுக்கப்புறமா 3 டாட்டுக்கும் இடையில வரக்கூடிய கேப் இருக்குது பாருங்கள். அது சில பேருக்கு 2 இன்ச்சு வரும், சில பேருக்கு 1.5 இன்ச்சு வரும், 1.75 வரும். இந்த மாதிரி எந்த அளவுக்கு அந்த கேப் வருது அப்படிங்கிறதையும் லைட்டாக நம்ம வந்து நோட் பண்ணிக்கிடணும். இப்போ நம்ம அந்த மடிப்பு பகுதி இருக்கு இல்லையா, அதில் இருந்து டேப் வச்சு ஒரு 3.75 இன்ச்சும் ஒரு பாயிண்டும், நான் 4 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்கிற மாதிரி நான் வந்து ஒரு சென்டரில் ஒரு மார்க் பண்ணி நேரே கோடு போட்டிருக்கேன். அந்த கோட்டுக்கு வெளிப்பக்கத்தில் 1.25 இன்ச்சு 1.25 இன்ச்சு அகலத்தில் ரெண்டு பக்கமும் ஒரு புள்ளி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா டாட்டோட உயரம் வந்து 2.75 இன்ச்சு மார்க் பண்ணி இப்போ ரெண்டு பக்கத்துலேயும் கிராஸாக கோடு போட்டு சென்டரில் நம்ம 2.75 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல வச்சு ஒரு ஜாயிண்ட் ஆகுற மாதிரி மார்க் வந்து போட்டு விட்டுட்டேன். அடுத்தது இந்த சென்டர் டாட்டு, இது வந்து நம்ம மொத்த உயரத்தை மேலேருந்து இந்த கழுத்தோட வளைவுலேருந்து கீழே வரைக்கும் அளக்கணும். அதில் கரெக்டாக பாதியோட அளவில் மார்க் பண்ணிவிட்டு ஒரு 2.5 இன்ச்சு அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணி புள்ளி வச்சு விட்டுருக்கேன். இதுதான் கரெக்டான அளவு. ஒவ்வொருத்தரோட அளவுகள் வித்தியாசமாக வரும், அதுக்கேற்ற மாதிரி செக் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி ஆம்கோல் டாட்டும் நம்ம வந்து அந்த வளைவு வரக்கூடிய இடத்துலேருந்து அப்படியே நேரே டேப் வச்சு ஒரு 4 இன்ச்சும் ஒரு புள்ளிக்கும் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இதில் 3 டாட்டுக்கும் இடைவெளியில் இருக்கக்கூடிய கேப் வந்து அளந்து பார்க்கலாம். அளவு ப்ளவுஸில் எந்த மாதிரி இருக்கோ அதே மாதிரி இதில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம இதில் வந்து கட்டிங் வந்து பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ அந்த டாட்டுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், இந்த இடத்துல எல்லாமே நான் வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டுட போகிறேன். அப்போ நம்ம வந்து தைக்கும் போது ரொம்ப ஈஸியாக அப்படியே எடுத்தோமா ஒரு தையல் போட்டோமா அப்படின்ட்டு போயிட்டே இருக்கலாம். எல்லா இடங்களையும் கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம ஒரு பக்கத்தில் மார்க் பண்ணி வச்சுருக்கோம், அடுத்த பக்கத்தில் மார்க் தெரியணும் இல்லையா? அதனால நான் என்ன பண்ணிவிட போகிறேன் அப்படின்னா, நம்மகிட்ட வந்து ஒரு பெரிய சைஸ் ஊசி வந்து இருந்தது அப்படின்னா எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து எப்போவுமே பாயிண்ட் ஊசி தான் எடுத்து வச்சுக்கிடுவேன். அந்த பாயிண்ட் ஊசி வச்சு தான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்க போகிறேன். அந்த டாட்டோட உயரம் எந்த இடத்துலலாம் முடியறதுக்கு மார்க் பண்ணி வச்சுருக்கோமோ அதுலலாம் நல்லா குத்தி விட்டோம் அப்படின்னா அடுத்த கிளாத்துலேயே இந்த இடம் வந்து நல்லா தெளிவாக தெரியும். அதுக்கப்புறமா அடுத்த சைடு நம்ம வந்து லைட்டாக மார்க் பண்ணி விட்டால் மட்டும் போதும். எப்போவும் நம்ம தைக்கிறதுக்கு உட்காந்ததுமே இதுதான் டாட்டோட அளவு அப்படிங்கிறது நமக்கு ஞாபகத்தில் வரும். அப்படியே எடுத்துகிட்டு நம்ம தைக்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். இப்போ இந்த சென்டர் பகுதி வந்து முன் பக்கத்தில் பிரிக்காமல் தான் இருந்து அதே நான் வந்து பிரித்து விட்டுக்கிட்டு இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து அந்த மெயின் கிளாத்து கட் பண்ணியாச்சு. பட்டி வந்து தனியாக கட் பண்ணி எடுத்தது இருந்தது பாருங்கள், அதை வச்சு தான் நான் கரெக்டாக தைப்பேன். எந்த மிஸ்டேக்குமே வராது. பட்டியும் எடுத்து வச்சுட்டேன். கழுத்து கட் பண்ண பீஸ் இருந்தது பாருங்க, அதில் வந்து ஒரு சின்ன பீஸும் ஒரு பெரிய பீஸும் வர்ற மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது அந்த ஆம்கோல் ரவுண்டில் கட் பண்ணி எடுத்தது ஒரு 2 பீஸ் இருக்குது. இந்த பாருங்கள், அந்த அந்த பிரிண்ட் போட்டிருந்ததெல்லாம் கரெக்டாக அந்த ஆம்கோல் ரவுண்டில் வந்துட்டு பார்த்தீங்களா. இதனால தான் நான் வந்து இந்த இடத்த மட்டும் கொஞ்சம் கவனிங்க அப்படின்ட்டு சொல்லுவேன். இப்போ இந்த இடங்கள் வந்து நமக்கு எங்கேயுமே வந்து பிரச்சனை வராது. இந்த எழுத்து நமக்கு முன்பகுதியில் பின்பகுதியில் தெரிகிற மாதிரி வந்தது அப்படின்னா அது வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் யோசித்து நம்ம கட்டிங் போடும்போதே பார்த்து கட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ஆம்கோல் ரவுண்டு வரக்கூடிய இடத்துல இந்த கிளாத் வந்து சூப்பராக அப்படியே கழிஞ்சு வந்துடும். இப்போ இதை நான் கிராஸாக வச்சு ஒரு 4 கட்டிங் வந்து போட்டு எடுத்து வச்சுருக்கேன். 4 4 8 பீஸ் வந்து வந்துடும். நம்ம கழுத்தோட கிராஸ் பீஸ் வந்து தைச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக மிச்சமும் வரும், எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்படியே வந்து நம்ம ஜாயின் பண்ணி தையல் போட்டு எடுத்துடலாம். அப்புறம் உயரத்துலேருந்து கட் பண்ணி எடுத்ததில் ஒரு 2 பீஸ் வந்துருக்கும். அதையும் ஒரு பக்கத்தில் எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு பட்டி தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறமா நம்ம வந்து முதல்ல ஒரு விளிம்பு பகுதி வந்து மடித்து போட்டு கட் பண்ணியிருந்தோம். இன்னொரு பக்கத்தில் விளிம்பு பகுதி கொஞ்சம் கட் பண்ணி விட்டது எக்ஸ்ட்ரா இருந்தது, வெளியே எடுத்து வச்சுருந்தோம் பாருங்க. அந்த நீளமான விளிம்பு பகுதி பீஸை வந்து நான் எடுத்திருக்கேன். அதை அப்படியே வந்து முதல்ல ஒரு 2ஆக மடிக்கணும், அதுக்கப்புறமா 4ஆக மடிக்கணும். இந்த மாதிரி 4ஆக மடித்ததுக்கப்புறமா நம்ம வந்து கைப்பகுதியை இதில் வந்து கட் பண்ண போகிறோம். இப்போது நம்ம அந்த விளிம்பு பகுதி அடியில் இருக்கிறதுனால நம்ம ஒரே ஒரு வாட்டி அப்படி மடித்து ஹெம்மிங் பண்ணி விட்டோம் அப்படின்னாலே போதும். அதனால நான் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஒரு சில பேர் வந்து 1 இன்ச்சுக்கு ஹெம்மிங் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் 3/4 இன்ச்சுக்கு ஹெம்மிங் பண்ணுவாங்க. நான் வந்து 3/4 இன்ச் அளவுக்கு தான் மடித்து அப்படி நூல் போட்டு ஹெம்மிங் பண்ணுவேன். அதுக்கேற்ற மாதிரி 3/4 இன்ச்சில் நான் வந்து மார்க் பண்ணி நேரே ஒரு கோடு வந்து போட்டிருக்கேன். இப்போ இந்த கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலே நம்ம அளவு ப்ளவுஸோட கைப்பகுதி எடுத்து வச்சு தான் அளந்து மார்க் பண்ண போகிறோம். இப்போ இந்த மாதிரி நான் வந்து பொசிஷனில் வச்சு மார்க் பண்ணும்போது என் கையே வந்து மார்க்கிங்கை மறைச்சிருது அப்படின்னு சொல்கிறீங்க. எனக்கு கேமரா எடுக்கிறதுக்கு யாருமே இல்லை, நான் மட்டும்தான் நானே வந்து கேமரா ஸ்டாண்டில் ஃபோனை வச்சுட்டு அப்படியே வந்து வீடியோ எடுக்கிறதுனால அந்த அளவுகள் வந்து சரியாக தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்காமல் இருக்கும். இப்போ நான் வந்து கையை அப்படியே வந்து கொஞ்சம் மாற்றி வச்சுருக்கேன். உங்களுக்கு இப்போ இந்த மார்க்கிங் வந்து சரியாக தெரியுதா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம கீழே நேரே கோடு போட்டு மார்க் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதுக்கு மேலே கை பகுதி வந்து உள் பக்கமாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வலது கை தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு இந்த மாதிரி வலது கை வச்சு கட் பண்ணுறது தான் ரொம்ப சரியாக இருக்கும், அதனால் நான் எடுத்து வச்சுருக்கேன். கீழே வந்து நேரே இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ண இடம் இருக்கு இல்லையா கைப்பகுதி, அதில் நம்ம தையல் எங்கே வந்து இருக்கோம் அந்த தையலுக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அந்த வெளியிலையும் தையலுக்கு அரை இன்ச்சுக்கு மேலே ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நம்ம அந்த கையோட அந்த வளைவு பகுதி இருக்குது பாருங்கள், இந்த இடம் நான் வந்து உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். இந்த இடத்துலையுமே வந்து நம்ம அந்த தையல்லேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே மார்க் பண்ணி கையை வச்சு அப்படி லைட்டாக மாற்றி திருப்பி பிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த மார்க்கிங் வந்து ரொம்ப கரெக்டாக வரும். யாருக்குமே வந்து நம்ம கை தைக்கிறதுல வித்தியாசமாக வருது அப்படிங்கிற சந்தேகமே இருக்காது. அவங்க கொடுத்த அளவு ப்ளவுஸை நம்ம அப்படியே வந்து நீட்டாக தைக்கலாம். இப்போ வந்து மார்க்கிங் எல்லாம் பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறமா உள்பகுதியில் நம்ம வந்து அந்த கைக்குழி கட் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி நான் வந்து மார்க் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ நம்ம மொத்தமாக 4 பீஸையுமே மேலே இருக்கக்கூடிய வளைவில் வந்து கட் பண்ணிடணும். அதுக்கப்புறமா இதில் 2 பீஸ் மட்டும் அப்படி தனியாக பிரிச்சுட்டு கைக்குழி வந்து வரைஞ்சி விட்டுருக்கோம் பாருங்கள், அதை கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும், டைமும் மிச்சமாகும். 4 மடிப்பில் நான் வந்து எப்படி ப்ளவுஸ் கட் பண்ணலாம் அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ அவ்வளோதான், ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. எல்லா கிளாத்துமே நமக்கு ரெடியாக இருக்குது. இனிமேல் நம்ம தைக்கும்போது வேலை ரொம்ப ஈஸியாகும். ஸ்டிச்சிங் வீடியோ வேணும் அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க, நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வந்து அதுவும் 4ஆக மடித்து போட்டு நான் வந்து கட் பண்ணி காமிச்சிருக்கேன். எங்கேயுமே கட் பண்ணலை. எடிட் பண்ணுறது அப்படி ஒரே வீடியோவாக தான் நான் எடிட் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் தெரிவிங்க. அவ்வளோதாங்க, வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.